அனைவருக்கும் வணக்கம். ராஜா வந்து அவருக்கு முன்னுரை சரியாக எழுதி கொடுத்துருக்காரு, எனக்கு கொஞ்சம் கரெக்டாக எழுதி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ் ராஜா கடினமான உழைப்பாளின் மிகப்பெரிய ஒரு பொய்யை அதில் எழுதி கொடுத்துருக்காரு. அது இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனர்னு அவர் சொல்கிறாரா பாருங்க. உண்மையிலே வந்து இது ஒரு குடும்ப விழா தான். வந்து இப்போ இங்கே வந்த பிறகு தான் வந்து எனக்கு தெரியுது அலெக்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு தெரியுது. நாங்கள் வந்து பெப்சிலேருந்து நிறைய தடவை கூப்பிட்டு கூட வந்து ஒரு 4-5 மேனேஜர் மேலே இங்கே வரல. ஆனால் இப்போ பார்த்தா தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், மொத்த யூனியன் இங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அலெக்ஸ் வந்து அவரோட பவர் இல்லை, அது அவரோட நட்பு. இங்கே நீங்கள் வந்திருக்கோம் எல்லாருமே வந்து அலெக்ஸோட ஒரு நட்பின் அடிப்படையில் தான் நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து அலெக்ஸ் கூப்பிட்டாருன்னா நான் அந்த வந்து விழாவுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு வந்து இந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு புது யூனிட் வந்து உள்ளே வர்றதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த படம் உண்மையிலே வந்து இப்போது டைரக்டர் எங்கே இருக்காரு? ஓகே வாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வரும்போதே ஒரு சரியான யூனிட்டோட, ஏன்னா இப்போ திரைப்படத்துக்கு வரும்போது முன்னாடி முதல்ல வரும்போது ஒருத்தர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கணும், அவங்ககிட்ட வந்து ஒரு 5-6 வருஷம் இல்லை 10 வருஷம் ஒர்க் பண்ணணும், அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாங்கள் வரும்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கணும், அங்கே வந்து விஜயகாந்த் சார் மாதிரி யாராவது ஒருத்தர் ஆர்டிஸ்ட்டை இது செட் பண்ணால் ஒரு 1 இயர் 2 இயரில் நம்ம டைரக்டர் ஆகிடலான்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நாளை இயக்குநர்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு பேரில் அவங்க ஒரு ப்ரொடியூசரை கரெக்ட் பண்ணி அவங்க வரலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ வர்ற யூனிட் எப்படி இருக்குன்னா, ஒரு டைரக்டரு, ஒரு கேமராமேன், ஆர்டிஸ்ட்டு, அவங்களே ஒரு ப்ரொடியூசரு, அவங்களே நடிக்க வச்சு உன்னோட முகத்தை நீ திரையில் பாரு அப்படின்னு வந்து காமிச்சு ஒரு யூனிட்டை உள்ளே வரும்போதே வந்து செட் பண்ணி கொண்டு வராங்க. அப்போது பெரிய திரைக்கு வரும்போது ஒரு பலமான நண்பர்களாகவும் ஏற்கனவே பழகினவனாகவும் இருக்கிறதால அந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய சிரமம் இல்லாமல், எல்லா வகையிலும் சிரமம் இல்லாமல் வர்றதுக்கு நல்ல ஒரு வழிகோலுது. அப்படி தான் வந்து நான் இந்த கோமாளிகள் திரைப்படத்தை பார்க்குறேன். இந்த திரைப்படம் உண்மையாகவே சினிமாட்டோகிராஃபிக்கு வந்து அந்த அவார்ட் கொடுத்ததில் எந்த விதமான குறையும் இல்லாத ஒரு திரைப்படம். ஏதோ ஒரு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க அப்படின்னா இல்லாமல் சில இடங்களில் வந்து நேச்சுரல் லைட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஈவன் வந்து ட்ரோன் ஷாட் பண்ணும்போது கூட வந்து ரியல் லைட்டில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அது கலரிஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா வந்து கலர் லைட் பண்ணாமலே இல்லாமல் ஒரு நேச்சுரல் இது கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு த்ரில்லை ஏற்படுத்துது. நீங்கள் லைட் பண்ணி த்ரில்லை ஏற்படுத்துறது ஒன்று, நேச்சுரல் லைட்லேயே ஷூட் பண்ணுறது இன்னொரு த்ரில். அது ரியாலிட்டி கிட்ட கொண்டு போயிடும். அப்போ கொண்டு போகும்போது இதுக்கு மிகப்பெரிய பலமாக வந்து இன்னொருத்தர் இருக்கார், அது வந்து மியூசிக் டைரக்டர். உண்மையாகவே யுவராஜ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு நார்மல் ஷார்ட்ஸ் இருக்கும்போது கூட அதுக்கு வந்து ஒரு த்ரில்லை க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. அது போல் வந்து அலெக்ஸ் வந்து இவ்வளோ பெரிய நடிகனாக இருப்பார்னு தெரியல, ஆர்கனைசரை தான் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு பிரம்மாண்டமாக பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு வந்து அலெக்ஸும் கபிலனும் நடிச்ச ஒரு பேர் தெரியல, அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ஷார்ட் ஃபில்மாக இருந்தால் கூட திரைப்படத்துக்கு உள்ளே வரத்துக்கான ஒரு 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 கரு அதில் இருக்குது. இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போது கொஞ்சம் பேருக்கு வந்து இது என்ன கதை அப்படின்னு புரியாமல் இருக்கும். அதுதான் இந்த ஷார்ட் ஃபில்மோட வெற்றியே என்னென்னா, இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு 10 கதையை நம்ம உருவாக்கலாம், எது மாதிரி வேணாலும் உருவாக்கிக்கலாம். அதுக்குண்டான பேஸை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அந்த டைரக்டர் வந்து அதில் வச்சுருக்கார். இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, இயக்குனருக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் இசையமைப்பாளருக்கும், இயக்குனர் வந்து யாரையுமே மறக்காமல், இல்லை தயாரிப்பாளர் யாரையுமே மறக்காமல் கடைசி நபர் வரைக்கும் அவங்கள பட்டியலிட்டு அவங்கள மேடையில் அமர வச்சது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்க்ரீன்லேயும் அவங்களோட நேமை வந்து ப்ரெசன்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுத்துருக்காங்க. இதுதான் திரைப்படத்தில் இப்போ நாங்கள் எல்லார்ட்டையும் எதிர்பார்க்குறது என்னென்னா, எல்லாரும் உழைக்கிறோம், உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து சம்பளம் வருதானா அது கொஞ்சம் கம்மி தான். உழைப்புக்கேற்ற சம்பளங்கிறது திரைப்படத்தில் இல்லை, அது வந்து வெற்றிக்கேற்ற சம்பளமாக தான் இருக்கே தவிர உழைப்புக்கேற்ற சம்பளமாக இல்லை. சம்பளத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், ஆனால் திரைப்படத்தில் ஒர்க் பண்ணும்போது எல்லாருக்கும் உண்டான ஒரு மரியாதையை வந்து ஏற்படுத்தணும்னு தான் நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். திரைப்படம் இந்த 100 வருஷம் வரைக்கும் வேறு ஒரு பரிணாமத்தில் இருந்தது. அது வந்து ஒரு லேண்ட்லார்ட் சிஸ்டமில் இருக்கும், ஆண்டான் அடிமைங்கிற மாதிரி லேண்ட்லார்ட் சிஸ்டத்தில் இருக்கும். இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் முயற்சி பண்ணி அது அடுத்த இதுக்கு திருப்ப ட்ரை பண்ணுறோம். அதாவது என்னென்னா, ஒரு இண்டஸ்ட்ரியாக ஃபார்ம் பண்ணுறது. இங்கே யார் வந்தாங்க, யார் ஒர்க் பண்ணுறாங்க, எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எப்போ வந்து ஒர்க் பண்ண வந்தாங்க, அவங்களோட வேஜஸ் என்ன, இது வந்து ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரியாக அதை ஃபார்ம் பண்ணி அதை வந்து அரசுக்கு கொடுக்கும்போது இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி இங்கே இருக்குங்கிற டேட்டா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலும் இல்லை. ஒன்லி ஹாலிவுட்டில் தான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, யார் யார் ஒர்க் பண்ணுறாங்க, அதனோட வருமானம் என்ன, லாபமாக நஷ்டமாக எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்தியன் சினிமாவில், குறிப்பாக தமிழ் சினிமாவில் அந்த டிரான்ஸ்பரன்சிங்கிறது கிடையாது. அப்போ வந்து இதனோட இன்வெஸ்டர்ஸ் வந்து வெளியேந்து வரும்போது இது லாபமாக நஷ்டமாக, எங்கே லாபம் இருக்குது, எங்கே நஷ்டம் வரும், எப்படி ஒர்க் பண்ணால் நஷ்டத்தை சரி பண்ணலாம், எப்படி ஒர்க் பண்ணால் லாபத்தை வந்து அதிகம் பண்ணலாம், எங்கே வந்து முதலீடு பண்ணணும், அதை வந்து எங்கே வந்து மார்க்கெட் பண்ணணும், இது மாதிரியான இல்லாமல் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரியாக இது இருக்கிறதால தான் இப்போது அதனுடைய வீழ்ச்சி கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் முன்னாடி வந்து நம்ம தமிழ் திரைப்படங்களில் ஒரு 2 கோடியிலேருந்து 3 கோடி பேர் பார்த்தாங்க. இன்றைக்கி 50 கோடியிலேருந்து 100 கோடி பேர் வரைக்கும் பார்க்குறாங்க. இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். தமிழ் திரைப்படங்கள் இன்றைக்கி உலக அளவில் அவங்க சப்டைட்டில் போட்டு அந்தந்த மொழியோட அவங்க ஜப்பானில் படம் பார்க்குறாங்க, சைனாவில் படம் பார்க்குறாங்க, அர்ஜென்டைனாவில் படம் பார்க்குறாங்க, அந்தந்த மொழியில் சப்டைட்டில் போட்டு நம்ம படத்தை பார்க்குறாங்க. அப்போ வெறும் 3 கோடியிலேருந்து 5 கோடி வரைக்கும் இருந்த வியூவர்ஷிப்பு இன்றைக்கி 50 கோடியிலேருந்து 100 கோடி வரைக்கும் மாறிடுச்சு. அப்போது 10 மடங்கு வியூவர்ஷிப் அதிகமான போது, 10 மடங்கு வந்து கட்டணம் அதிகமான போது, கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகும்போது வெறும் 5 ருபீஸ் தான் அதனோட அதிகபட்ச கட்டணம். 1.10, 290, 5 ருபீஸ் இதுதான் கமலா தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது. ஆனால் இன்றைக்கி அந்த 5 ருபீஸுங்கிறது இன்றைக்கி வந்து 150 ரூபா இருக்குது. அப்போ 30 மடங்கு கட்டணம் அதிகமாக இருக்குது, 10 மடங்கு வியூவர்ஷிப் அதிகமாக இருக்குது. அப்போ ஏறக்குறைய பார்த்தோன்னா 10 × 30னா 300 மடங்கு முன்னாடி இருந்த வியூவர்ஷிப் கட்டணம் வரணும். ஆனால் அது மாதிரி வருதான்னா நமக்கு இல்லை. அப்போ தயாரிப்பாளருக்கு இதெல்லாம் ஏன் வரலன்னா இது ஒரு இண்டஸ்ட்ரியாக இல்லை. அப்போ இண்டஸ்ட்ரியாக எப்படி வரணும்னா இது மாதிரி புதிய பிளட்ஸ் உள்ளே வரும்போது அவங்க ஒரு யூனிட்டாக உள்ளே வராங்க, உள்ளே வந்து அவங்கள ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். அதுக்கான முயற்சியில் இப்போது நாங்கள் இறங்கியிருக்கோம். ஃபெப்சியாக வந்து ஈவன் வந்து ப்ரொடியூசர்ஸோட சேர்ந்து ஜாயின் பண்ணி இது ஒரு இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க சம்பளம் வந்துதா இல்லையா, முதல்ல சம்பளம் கொடுங்கன்னு நான் கேட்கல, சம்பளம் வந்துதா இல்லையான்னு தயாரிப்பாளருக்கு தெரியும். தயாரிப்பாளர் அலுவலகத்தில் இருந்துக்கிட்டே அது மாதிரி மேனேஜர்ஸ் வந்து அவங்கள வெறும் கைஃபோனில் வச்சு இருந்துக்கிட்டு யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, எந்த டைம் வந்தாங்கிற அளவுக்கு அவங்களோட வேலைப்பளு கம்மியாயிடும். முன்னாடி எப்படி நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணும்போது நம்ம வந்து 1000 பக்கம்லாம் எழுதிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ணுறோமானா ஒன்றும் கிடையாது. ஒன்லி வந்து ஒரு சிப்பில் எல்லாம் முடிஞ்சு போகுது. அது மாதிரி ராஜேந்திரன் வந்திருக்காரு, மேனேஜர்ஸ் நிறைய பேர் நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து இதனோட அடுத்த லெவல் இருக்கு இல்லைங்களா? இப்போது நம்ம கையில் எழுதிட்டு இருந்தது அதே தான் இருக்குது, சிஸ்டம் அதே தான் இருக்குது. அவன் பில்லு வந்து ஒருத்தர் லைட் மேன் எழுத போகிறார், நீங்கள் சைன் பண்ண போகிறீங்க, அப்ரூவ் பண்ண போகிறீங்க, நாளைக்கு பில்லு ப்ரொடியூசர்கிட்ட போக போகுது. இந்த சிஸ்டம் இல்லாமல் நீங்கள் காலைல வந்தாங்கன்னா என்ட்ரி பண்ணாங்கன்னா அவனோட கார்டு வந்து உங்கள் நேராக உங்கள்கிட்ட வந்துட போகுது. நீங்கள் அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ண போகிறீங்க, கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ண போகிறீங்க, ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு போகுது. அப்போது ஈவினிங் ஆனால் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்கிற சிஸ்டம் வந்து உங்கள் யூனியனுக்கு வந்துடும், உங்கள் மேனேஜருக்கு வந்துடும், தயாரிப்பாளருக்கு வந்துடும். அப்போ இது வந்து ஒரு யூனிஃபார்ம்டாக ஒரு சிஸ்டமாக மாறிடும். அதுதான் இப்போ நீங்கள், ஏன்னா இப்போ நிறைய மேனேஜர்ஸ் இங்கே இருக்கிறதால உங்கள்கிட்ட இது ஒரு வேண்டுகோளாகவும் விளக்கமாகவும் சொல்ல ஆசைப்பட்றேன். மற்றபடி வித் அலெக்ஸ் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான அங்கம். திண்டுக்கல்லில் போனால் கேமரா இல்லாமல் கூட போகலாம், அலெக்ஸ் இல்லாமல் அங்கே போனால் ஷூட்டிங் பண்ண முடியாது நிலைமை தான் இன்றைக்கி. அவங்க ஒரு சாம்ராஜ்யம் இருக்குது. அதனால் அது அலெக்ஸை வந்து நீங்கள் எங்கள் உறுப்பினர் கூட நட்பாக இருந்து எங்கள் உறுப்பினர்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான சிஸ்டத்தை, அது டிரைவராக இருக்கட்டும், லைட்மேனாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் எங்களோட ஒரு அங்கம். அதனால் எங்கள் ஃபெப்சியோட உறுப்பினர்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைக்கணும். அந்த நட்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்தோம். ஆனால் வந்த பிறகு ஒரு நல்ல யூனிட்டை நீங்கள் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த எல்லா யூனிட்டில் இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஃபெப்சியோட சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.